திராவிடம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு புத்தகம் படிக்கணும். History of Tamil earliest time to 600 AD அப்படின்னு சொல்லிட்டு பிடி ஸ்ரீனிவாச ஐயங்கார் எழுதிய ஒரு ஆய்வு கட்டுரை. அது ஒரு புத்தகமாக வந்திருக்கு. முதல் புத்தகம் 1929 வெளியான புத்தகம், ஒரு ஆய்வு புத்தகம், தமிழுடைய வரலாற்று தொன்மையை பற்றி சொல்கிற ஒரு புத்தகம். இந்த பிடி ஸ்ரீனிவாச ஐயங்கார் ஒரு மொழியியல் அறிஞர் மற்றும் வரலாற்று ஆசிரியர் மற்றும் ஒரு கல்வியாளராக மதிக்கப்படும், அந்த காலத்தில் மதிக்கப்படும் ஒரு ஆளுமை. அவர் எழுதுறாரு அந்த புத்தகத்தில், தமிழுக்கு எதற்கு திராவிடம் அப்படின்னு பெயர் வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான குறிப்பை அவரோட புத்தகத்தில் எழுதுறாரு. தமிழில் தமிழ் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு 1989 அந்த புத்தகத்தை தமிழாக்கம் செஞ்சிருக்காங்க. நீங்கள் அதுலேயும் பார்த்துக்கலாம். அதில் ரெண்டு இடத்துல அவர் மேற்கோள் காட்டுறது எது அப்படின்னு கேட்டால், காஞ்சி புராணம் அப்படின்னு சொல்கிற ஒரு காஞ்சி புராணத்திலிருந்து ரெண்டு பாடல்களை அவர் மேற்கோள் காட்டுறாரு. பாடல் 655, பாடல் 764 அப்படிங்கிற ரெண்டு பாடலில் திராவிடம் அப்படிங்கிற பதம் நேரடியாக அந்த காஞ்சி புராணத்தில் கையாளப்பட்டிருக்கு. ரெண்டு இடத்துலையும் அது தமிழை தான் மேற்கோள் காட்டியிருக்கு அப்படிங்கிறதையும் எழுதுறாரு. இன்னும் விரிவாக அதை சொல்றாரு. பக்கங்கள் 10, 12, 13, 14 இந்த பக்கங்களில் தமிழ் 1989 வெளியான புத்தகம் தமிழ் வரலாறுல பக்கம் 10, 11, 12, 13, 14 இந்த விரிவாக அதை பற்றி பேசியிருக்கிறாரு. திராவிடம் அப்படின்னா தமிழ் தான் அப்படிங்கிறது தான் பிடி ஸ்ரீனிவாஸ் ஐயங்காரோட கருத்தும் கூட. நன்றி.